Hi friends, welcome to Sivasuji channel. நம்ம வீட்டில் இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி அலங்காரம்லாம் முடிஞ்சாச்சு. ஸோ இப்போ சாமி கும்பிட போகிறோம். இந்த நாள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும். விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லோரும் இந்நேரம் அழகாக சாமி கும்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் பிள்ளையார் எப்படி இருக்காங்க, அழகாக இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்துலேயே வைங்க. ம். தன்னோ தந்தி பிரசோதயாத்.
தன்னோ தந்தி பிரசோதயா. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபாம் அவிக்னம் குருவே தேவ சர்வகாரியோசி சர்வாதாம்.
மகாகாய சூரியகோடி சமஸ்பிரப அவிக்னம் குருவே தேவ சர்வகாரியோஷி சர்வதாம்.
ஓம் மகாகணபதே ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத்.
ஓம் மகாகணபதி வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத்.
ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாதே சர்வவிக்னோபசாந்தயே.
சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் யாதே சர்வவிக்னோபசாந்தயே.
மூகிச வாகன மோதகஸ்தே சாமரகர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயகா பாதா நமஸ்தே.
புருஷவாசகோணஹஸ்தே சாமண விளம்பிதசூஸ்திர வாம் ஈஸ்வரபுத்திர விக்ன விநாயகா பாதா நமஸ்தே.
நாயகனே போற்றி, வினை ஓம் வினைகள் தீர்ப்பவனே போற்றி, ஓம் அரசர அரசமரத்தடி அமர்பவனே போற்றி, ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி, ஓம் அருக்கினில் மகிழ்பவனே போற்றி, ஓம் அச்சம் தவிர்ப்பவனே போற்றி, ஓம் ஆணை முகத்தோனே போற்றி, ஓம் ஆறுமுகன் சோதரனே போற்றி, ஓம் ஆதி மூலனே போற்றி, ஓம் ஆனந்த உருவே போற்றி, ஓம் இமவான் சந்ததியே போற்றி, ஓம் இடரை களைபவனே போற்றி, ஓம் ஈசன் மகனே போற்றி, ஓம் ஈகை உருவே போற்றி, ஓம் உண்மை வடிவே போற்றி, ஓம் உலக நாயகனே போற்றி, ஓம் ஊரும் களிப்பே போற்றி, ஓம் ஊழ்வினை அறுப்பவனே போற்றி, ஓம் எளியவனே போற்றி, ஓம் எந்தையே போற்றி, ஓம் எங்கும் இருப்பவனே போற்றி, ஓம் எருக்கு அணிந்தவனே போற்றி, ஓம் ஏழை பங்காளனே போற்றி, ஓம் ஏற்றம் அளிப்பவனே போற்றி, ஓம் ஐயனே போற்றி, ஓம் ஐங்கரனே போற்றி, ஓம் ஒப்பில்லாதவனே போற்றி, ஓம் ஒதுக்க முடியாதவனே போற்றி, ஓம் ஒளியம் ஒளிமயமான உருவே போற்றி, ஓம் அவ்வைக்கு அருளியவனே போற்றி, ஓம் கருணாகரனே போற்றி, ஓம் கருணத்தில் மகிழ்பவனே போற்றி, ஓம் கணேசனே போற்றி, ஓம் கனக நாயகனே போற்றி, ஓம் கணநாயகனே போற்றி, ஓம் கண்ணிற் படுபவனே போற்றி, ஓம் கலியுகநாதனே போற்றி, ஓம் கற்பகத் தருவே போற்றி, ஓம் கந்தனுக்கு உதவியவனே போற்றி, ஓம் கிருபாநிதியே போற்றி, ஓம் கீர்த்தி அளிப்பவனே போற்றி, ஓம் குட்டில் மகிழ்பவனே போற்றி, ஓம் குறைகள் தீர்ப்பவனே போற்றி, ஓம் குணாநிதியே போற்றி, ஓம் குற்றம் பொறுப்பவனே போற்றி, ஓம் கூவிட வருவாய் போற்றி, ஓம் கூத்தன் மகனே போற்றி, ஓம் கொள்ளை கொள்வானே போற்றி, ஓம் கொழுக்கட்டை பிரியனே போற்றி, ஓம் கோனே போற்றி. ஓம் கோவிந்தன் மருமகனே போற்றி. ஓம் சடுதியில் வருபவனே போற்றி. ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி. ஓம் சங்கடஹரனே போற்றி. ஓம் சதுர்த்தி நாயகனே போற்றி. ஓம் சிறிய கண்ணோனே போற்றி. ஓம் சித்தம் கவர்ந்தோனே போற்றி. ஓம் சுருதி பொருளே போற்றி. ஓம் சுந்தர வடிவே போற்றி. ஓம் ஞானம் காப்பவனே போற்றி. ஓம் ஞான முதல்வனே போற்றி. ஓம் தந்தம் உடைத்தவனே போற்றி. ஓம் தந்தத்தால் எழுதியவனே போற்றி. ஓம் தும்பிக்கை உடையாய் போற்றி. ஓம் துயர் துடைப்பவனே போற்றி. ஓம் தெருவெல்லாம் காப்பவனே போற்றி. ஓம் தேவாதி தேவனே போற்றி. ஓம் தொந்தி விநாயகனே போற்றி. ஓம் தொழுவோ நாயகனே போற்றி. ஓம் தோணியே போற்றி. ஓம் தோன்றலே போற்றி. ஓம் நம்பியே போற்றி. ஓம் நாதனே போற்றி. ஓம் நீர் அணிந்தவனே போற்றி. ஓம் நீர்க்கரை அமர்ந்தவனே போற்றி. ஓம் பழத்தை வென்றவனே போற்றி. ஓம் பாரதம் எழுதியவனே போற்றி. ஓம் பரம்பொருளே போற்றி. ஓம் பரிபூரணனே போற்றி. ஓம் பிரணவமே போற்றி. ஓம் பிரம்மச்சாரியே போற்றி. ஓம் பிள்ளையாரே போற்றி. ஓம் பிள்ளையார் வெட்டியானே போற்றி. ஓம் பிறவிப்பிணி தீர்ப்பவனே போற்றி. ஓம் பிள்ளைகளை ஈர்ப்பவனே போற்றி. ஓம் புதுமை வடிவே போற்றி. ஓம் புண்ணியனே போற்றி. ஓம் பெரியவனே போற்றி. ஓம் பெரிய உடலோனே போற்றி. ஓம் பேரருளாளனே போற்றி. ஓம் வேதம் அறுப்பவனே போற்றி. ஓம் மஞ்சளில் இருப்பவனே போற்றி. ஓம் மகிமை அளிப்பவனே போற்றி. ஓம் மகா கணபதியே போற்றி. ஓம் மகேஸ்வரனே போற்றி. ஓம் முக்குருணி விநாயகனே போற்றி. ஓம் முதலில் வணங்கப்படுவோனே போற்றி. ஓம் முறக்காதோனே போற்றி. ஓம் முழுமுதற் கடவுளே போற்றி. ஓம் முக்கண்ணன் மருமகனே போற்றி. ஓம் முக்கண்ணன் மகனே போற்றி. ஓம் முக்காலம் அறிந்தவனே போற்றி. ஓம் மூத்தோனே போற்றி. ஓம் மூசுரு வாகனனே போற்றி. ஓம் வல்லப கணபதியே போற்றி. ஓம் வரம் தருபவனே போற்றி. ஓம் விக்னேஸ்வரனே போற்றி. ஓம் வியாழகேசவனே போற்றி. ஓம் விடலக்காய் ஏறுபவனே போற்றி.
ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி.
என்னடா பண்ணீங்க?